நாயக்கனூர் வக்கீல் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு வருது. பவித்ரன் ஓடிப்போ தம்பி வக்கீல் மாடுப்பா, சட்டப்படி குத்தி போடுவான். போட்டா பெயிலே கிடையாது. எரசக்க நாயக்கனூர் வக்கீல் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு. டை டை கை எச்சரிக்கை, டை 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 நொறுக்குறா களமே ஆதரிடா. ஆஹா அழகு மலை ஆதா. டேய் அட மஞ்சி அள்ளி போடா லூசு போயில. மொட்டை தம்பி மொட்டை தம்பி ரொம்ப ஆர்வம்டா. மொட்டை தம்பி ஆடுற ஆடுறத பாரு. ஆடாடா உடம்பே ஆடுதே. Super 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 super. நொறுக்குறா நொறுக்குறா. ஆறுமை ஆறுமை. டேய் மாடுபிடி வீரர்கள் எச்சரிக்கை. ஆறு மாடுபிடிக்க ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? அருமை அருமை. நோரிக்கை அடுக்குதியா நோரிக்கை அடுக்குதியா. எரசக்க நாயக்கனூர் வாக்கில் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடியா களமே அதருதியா. தமிழ்.
புடிச்சுப்பா, தொட்டுப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சுப்பா, தொட்டுப்பா, சாய்க்கல். அருமையான மாடு நீ புடிப்பா. தம்பி புடிச்சுப்பா தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி. அச்சா, super, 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 super. அருமையான மாடு. வக்கீல் ஆர்சி பார்த்தசாரதி மாடு. புடிச்சுப்பா, தொட்டுப்பா. மாட்டி பேர் முனியடிப்பா.